Hello, hi, welcome back to Gold channel. இன்றைக்கி ஜனவரி 27ஆம் தேதி. இன்றைக்கி காலையில் நமக்கு தங்கம் விலை வந்து ஒரு சிறிய அளவில் இறக்கம் இருந்துச்சு. வெள்ளியோட விலை கணிசமான ஏற்றம் இருந்துச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய மாலை நிலவரத்தில் மாலை விலை மாற்றம் இருக்குதா, இப்போதைய நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இன்றைக்கி காலையில் 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு 65 ரூபாய் குறைந்து 14,960 ரூபாய்க்கு ஒரு கிராம் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளி ஒரு கிராமுக்கு 12 ரூபாய் அதிகரித்து 387 ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மாலை நிலையில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விலை மாற்றம் இல்லாமல் தான் இருக்குது. இப்போதைய நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னா, சர்வதேச அளவில் நமக்கு காலையில் தங்கத்தோட விலையில் ஒரு சிறிய இறக்கம் இருந்தது. இப்போதைய நிலவரப்படி பார்க்கும்போது சர்வதேச அளவில் பெரிய அளவில் மாற்றம் இல்லாமல் தான் வந்து இருக்குது. ஒரு சிறிய அளவில் ஒரு சின்ன ஏற்றம் அப்படி சொல்லலாம், ஒரு சின்ன இறக்கம் அந்த மாதிரி தான் வந்து இருக்குது. பெரிய அளவில் மாற்றம் எதுவும் வந்து தங்கத்தில் இல்லை. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து 91.68 பைசா அந்த ரேஞ்சில் இருக்குது. இது வந்து ஒரு 4 பைசா கிட்ட நமக்கு வந்து ஸ்ட்ரென்தன் ஆகியிருக்கு. ஸோ இதே ஸ்டேட்டஸ் வந்து கண்டினியூ ஆகும் பட்சத்தில் நாளைக்கே தங்கம் விலையில் பெரிய மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இல்லை. அதுக்கடுத்து வெள்ளியோட விலை வந்து இன்றைக்கி கணிசமான அளவிலேயே ஒரு ஏற்றம் தான் இருந்துச்சு. 12 ரூபாய் அதிகரித்து 387 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வரக்கூடிய நிலையில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் வந்து சர்வதேச அளவில் ஒரு சிறிய ஏற்றம் தான் வந்து இருந்துட்டு இருக்குது. இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவல் நமக்கு ஒரு 4 பைசா இருந்தாலும் சர்வதேச அளவில் ஒரு கொஞ்சம் அதிகமாகவே வெள்ளியோட விலை மீண்டும் அதிகரித்து காணப்படுறதுனால மீண்டும் வந்து வெள்ளி விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னா ஒரு கிராமுக்கு ஒரு 2 ரூபாயிலிருந்து ஒரு 6 ரூபாய் வரைக்குமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இப்போதைய நிலவரப்படி இருக்குது. சர்வதேச அளவில் தங்கத்தோட விலையில் பெரிய மாற்றம் இல்லை அப்படின்னாலும் வெள்ளியோட விலை வந்து அதிகரித்து தான் காணப்படுது. ஸோ இதே ஸ்டேட்டஸ் வந்து கண்டினியூ ஆகுதா, இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து இன்னுமே ஸ்ட்ரென்தன் ஆகுதா, சப்போர்ட் லெவல் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நைட்டுள்ள வீடியோவில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இப்போதைய நிலவரப்படி தங்கத்தோட விலையில் சர்வதேச அளவில் பெரிய மாற்றம் இல்லை. வெள்ளியோட விலை மீண்டும் அதிகரித்து தான் காணப்படுது. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து நமக்கு ஒரு 4 பைசா கிட்ட ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கு. Thank you so much.